அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, அற்புதமான நாளில் பிறக்கும் புரட்டாசி மாதம் 2025ஆம் வருடத்தின் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் பெருமாளுடைய பரிபூர்ணமான அருளை பெற்று நீங்கள் மகிழ்ச்சியாய் ஆனந்தமாய் வாழ என்ன பூஜை செய்யணும், அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையான குறிப்பாக தந்துள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஓர் தகவல், இந்த வருடம் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு நாளும் ஒரு 10 நிமிடம் பெருமாளுக்கு உங்கள் வீட்டில் தீபம் ஏற்ற முடியுமா? எந்த விதமான தீட்டும் பார்க்க வேண்டாம், எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. உணவு கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடு, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. தீபம் மட்டும் ஒரு 10 நிமிடம் வீட்டில் ஏற்றணும். அந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும், தீட்டு சமயத்தில் என்ன பண்ணணும், இது போன்ற வழிகாட்டுதல் செய்வதற்காக புரட்டாசி மாத பெருமாள் தீப வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றேன். அந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய கட்டணம் மற்றும் Google Pay, PhonePe number டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளோர் அந்த கட்டணத்தை செலுத்தி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் உங்களுக்கு வழங்கப்படும். புரட்டாசி மாதம் எப்பொழுது பிறக்குது? 17/9/2025 புரட்டாசி 1 புதன்கிழமை பிறக்குது. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டு நாம் அருளை வாங்க வேண்டிய புனிதமான ஒரு மாதம். இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாளே ஏகாதசி திதியும் இருக்குது. எவ்வளவு அற்புதம் பாருங்க. ஏகாதசி திதி பெருமாளுக்குரிய திதி. அந்த திதியிலேயே புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதமும் பிறக்குது அப்படின்னா எவ்வளவு அற்புதமான ஒரு மாதம், எவ்வளவு அற்புதமான ஒரு நாள். இந்த புரட்டாசி மாதத்தை தவற விடக்கூடாது. புரட்டாசி மாத வழிபாடு ஒவ்வொன்றா நம்ம சேனல்ல ரொம்ப எளிமையா கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சரி, ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்கி மாலை விரதத்தை முடிச்சுக்கலாம். ஒரு ஆலோசனை, உங்க குடும்பத்துல தீராத பண கஷ்டம் இருக்கா? பொருளாதார நெருக்கடி அதிகமா இருக்கா? வரவுக்கு பதிலாக செலவு அதிகமா இருக்கா? அப்போ நீங்களும் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. பெருமாளோட அருளால நிச்சயம் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறீங்க, குளிச்சுட்டு பூஜை அறையில 5 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி 5 தீபங்கள் ஏற்றணும். அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தா பயன்படுத்திக்கோங்க. மந்திர சக்தி தீப எண்ணெய்க்கு செப்டம்பர் மாதம் அற்புதமான ஆஃபர் கொடுத்துருக்கேன். சிவருத்ர விபூதி பிரசாதத்தோட மந்திரத்தோட கொடுக்குறேன். தீப எண்ணெய் தேவைன்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. அப்படி அந்த தீப எண்ணெய் இல்லை அப்படின்னா நெய் ஊற்றிக் கொள்ளுங்கள். 5 தீபங்கள் ஏற்றி பெருமாளை வணங்கி நீங்கள் விரதத்தை தொடங்கி விடுங்கள். தொடங்கி நான் சொல்ற நேரத்தில் எந்த நேரத்தில் வேணா பூஜை பண்ணிக்கோங்க. ஆனா விரதத்தை மாலை தான் முடிக்கணும். சுவாமி எங்களால் விரதம் இருக்க முடியாதுங்கிறவங்க வழிபாடு மட்டும் பண்ணா போதும். சரி, இந்த வழிபாடு அன்னைக்கு எந்த நேரத்தில் பண்ணலாம்? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணலாம், அல்லது காலை 6 மணிலிருந்து 7 மணி, அல்லது காலை 9:15 10:15, அல்லது காலை 10:45 11:45, அல்லது மாலை 5:30லிருந்து 7:30க்குள் இந்த வழிபாட்டை பண்ணலாம். உங்க வீட்டில் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சாலகிராமக்கல், பெருமாள் சிலை மற்றும் ஸ்ரீ சக்கரம், அதாவது மகாமேரு என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீ சக்கரம் இருந்துச்சுன்னா பூஜை செய்கிற நேரத்தில் பால் அபிஷேகம் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? எதுவுமே இல்லைன்னா பெருமாள் படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கோங்க. மாலை வழிபாடு செய்யறதுக்கும் 5 தீபங்கள் ஏற்றணும் வடக்கு திசை நோக்கி. அவ்வாறு தீபம் ஏற்றி காய்ச்சிய பால், இனிப்பு கலந்த பால் மற்றும் செவ்வாழை பழம் இருந்தால் செவ்வாழை பழம் அல்லது வேறு எந்த பழ வகைகள் வேணால் நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளலாம். நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்ற இந்த மந்திரத்தை 111 முறை வாய்விட்டு சொல்லணும். ஓம் நமோ வெங்கடேஷாய நமக, ஓம் நமோ வெங்கடேஷாய நமக, ஓம் நமோ வெங்கடேஷாய நமக அப்படின்னு 111 முறை சொல்லி பெருமாளை கூப்பிடுங்க. பெருமாள் ஓடோடி வருவார், அருளை வாரி வழங்குவார், தாயாரின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அவ்வாறு நீங்க மந்திரத்தை சொல்லி பூஜையை முடிச்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. குறிப்பு, புரட்டாசி மாதம் முதல் நாள் காலை மாலை உங்க வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுறது உங்க குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த சாம்பிராணி தூபம் காட்டுறதுக்கு நமது பணவசிய மூலிகை சாம்பிராணி அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இல்லையா எப்பவும் போல நீங்க சாம்பிராணி காட்டுறது காட்டிக்கோங்க. காலை மாலை சாம்பிராணி தூபம் காட்டணும். பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு உங்க வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்க வீட்டின் நிலைவாசலுக்கு தூபதீபம் காட்டுங்க. புரட்டாசி மாதம் முதல் நாள் 5 பேருக்கு உணவு தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் எப்பேற்பட்ட பொருளாதார நெருக்கடியும் உங்களை விட்டு விலகி ஓடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நவராத்திரி தொடங்க போகுது. இந்த வருடம் நவராத்திரி உங்க வீட்டில் நீங்க பூஜை செய்தாலும் சரி, சூழ்நிலையின் காரணமாக பூஜை செய்ய முடியலனாலும் சரி, உங்களுக்கு நவராத்திரி தேவிகளின் அருள் வேண்டுமா? நவராத்திரி நவமூலிகை தூப செட் வாங்கிக்கோங்க. பதிவுகள் நடந்துட்டு இருக்கு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த தூப செட்டின் விலையை கேட்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த தூப செட் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெளிவாக குறிப்பு கொடுத்துருவேன். இந்த தூப செட்டு வாங்குற அத்தனை பேருக்கும் எந்தவித கட்டணமும் இன்றி 9 சக்தி வழிபாடுகள் சொல்லித்தர போறேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.